ஆண் பெண் இருவருக்குமே தைராய்டு சுரப்பியுடைய மாற்றங்களும், அதே போல் சர்க்கரை நோய் சார்ந்த மாற்றங்களும், மன அழுத்தம் சார்ந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சார்ந்த மாற்றங்களும் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய நூறு பேரில் குறைந்தது இருபது பேருக்காவது இருக்கிறது அப்படிங்கிறது தான் அறிவியல் ஆய்வுகள். பூங்கார் அரிசின்னு சொல்லக்கூடிய இந்த அரிசியை மட்டும் உணவாக சேர்த்து கொள்ளும்போது நம்முடைய ஆரோக்கியம் ஒரு பெரிய மாற்றத்தை அடைவதை நாம் உணர முடியும். இன்றைக்கு ஒரு நோய் இருக்கு நம்ம உடம்புல அப்படின்னு வரும்போது மருந்துகள் சாப்பிடுவது ஒரு புறம் இருந்தாலும் கூட உணவில் மாற்றத்தை கொண்டு வரும்போது நோய் கட்டுப்பாட்டுக்குள் வருவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். நம்ம வீட்டில் கட்டுப்பாடற்ற சர்க்கரை நோய், கட்டுப்பாடற்ற இரத்த அழுத்தம், சிறுநீரக பாதிப்போடு அவதிப்படுபவர்கள் யாராக இருந்தாலும் இந்த பூங்கார் அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை நீங்கள் செய்து பாருங்களேன். நம்ம டாக்டர் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய welness குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்துங்கிற அடிப்படையில் அரிசியாக பாரம்பரியமாக நாம் பயன்படுத்தக்கூடிய அரிசிகள் எவ்வாறு எந்த வகையில் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பாவை பற்றி பார்த்தோம். இன்று நாம் பூங்கார் அரிசின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான அரிசி வகையை பற்றி பார்ப்போம். இந்த பூங்கார் அரிசி அப்படிங்கிறது இன்றைக்கு சமூக ரீதியாகவே நாம் நம்மில் நிறைய பேருக்கு தேவைப்படுகின்ற ஒரு அரிசின்னு சொல்லலாம். ஏன் தெரியுமா? இன்றைக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நாளமிலா சுரப்பிகளுடைய செயல் குறைபாடு, செயல் மாற்றம்ங்கிறது இன்றைக்கு தவிர்க்க முடியாத நோயாகவே உருவாகி வருவதை பார்க்கிறோம். பெண் குழந்தைகளுக்கு அவர்களுடைய ஹார்மோன் மாற்றங்களும், ஆண் குழந்தைகளுக்கு அவர்களுடைய ஹார்மோன் மாற்றங்களும், ஆண் பெண் இருவருக்குமே தைராய்டு சுரப்பியுடைய மாற்றங்களும், அதே போல் சர்க்கரை நோய் சார்ந்த மாற்றங்களும், மன அழுத்தம் சார்ந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சார்ந்த மாற்றங்களும் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய நூறு பேரில் குறைந்தது இருபது பேருக்காவது இருக்கிறது அப்படிங்கிறது தான் அறிவியல் ஆய்வுகள். அப்போ இதற்கான மருந்து மாத்திரைகளை எடுத்து கொண்டிருந்தாலும் கூட இன்னும் நோயுடைய கட்டுப்பாடு வரவில்லையோ அப்படிங்கிற ஒரு பயமும், இதனால் குழந்தையின்மை நோய்களும், ஆண்மை குறைவு நோய்களும், பெண்மை குறைவு நோய்களும், தீர்க்க முடியாத சர்க்கரை நோய்களும், தீர்க்க முடியாத தைராய்டு சுரப்பியுடைய நோய்களும் நம்மை சிரமப்படுத்தி விடுமாங்கிற ஒரு சிரமங்களும் நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கும். அப்போ இந்த சிரமங்களை அனைத்தையும் மாற்றி ஆரோக்கிய வாழ்வுக்கு நாம் என்ன சிகிச்சை எடுத்து கொண்டிருந்தாலுமே அது கூடவே உணவாக பூங்கார் அரிசின்னு சொல்லக்கூடிய இந்த அரிசியை மட்டும் உணவாக சேர்த்து கொள்ளும்போது நம்முடைய ஆரோக்கியம் ஒரு பெரிய மாற்றத்தை அடைவதை நாம் உணர முடியும். கல்லீரல் ஆரோக்கியம் இன்றைக்கு எவ்வாறு நாளமிலா சுரப்பி மண்டல நோய்கள் நம்மை பாதிக்கின்றனவோ, ஹார்மோனல் இம்பேலன்ஸுங்கிறது இன்றைக்கு தவிர்க்க முடியாத நோயாக இருக்கிறதோ, அதே போல கல்லீரல் நோய்களும் இன்றைக்கு மிகப்பெரிய நோய்களாக இருக்கிறத பார்க்குறோம். இன்றைக்கு நிறைய பேரை நாம் சந்திக்கிறோம். அவர்களை சந்திக்கும் போது அவர்களுக்கு நாடி எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிற பரிசோதனை செய்யும் போது அவர்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை புரிந்து கொள்ளாமலே நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒருவர் என்னிடம் வந்து நாடி பார்க்க வேண்டும் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய நாடியை நான் பரிசோதனை செய்யும் போது அவருடைய கல்லீரல் ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் கெட்டுப்போயிருந்ததை நான் பார்த்தேன். அவருக்கு அந்த கல்லீரல் ஆரோக்கியத்துடைய அந்த முக்கியத்துவத்தையும் அதை மாற்றக்கூடிய வழிமுறைகளையும் சொல்லிக் கொடுத்து மருத்துவ பரிசோதனை செய்வதற்கான அந்த பரிசோதனைக்கான சீட்டுகளை கொடுத்தேன். திரும்பி வந்து பார்க்கும்போது அவருடைய ஈரல் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் செயல் குறைபாடு அடைந்து இரண்டாம் நிலை ஈரல் செயலிழப்பு நோயின்னு சொல்லக்கூடிய ஒரு லிவர் சிரோசிஸ்ல இருந்ததை பார்த்தேன். இன்றைக்கு நம்மெல்லாம் நினைக்கிறோம் குடிப்பழக்கம்தான் ஈரலை பாதிக்கும்னு. கிடையவே கிடையாது. இன்றைக்கு நீங்கள் சராசரியாக பார்க்கக்கூடிய நூறு பேர்களில் குறைந்தது ஐந்து பேர் ஈரல் நோயால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு புரிதல் நம்மிடம் இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டதை பார்க்கிறோம். அந்த வகையில் ஈரல் நோய்களை கட்டுப்படுத்த, ஈரல் நோயோடு நாம் போராடி கொண்டிருந்தாலும் கூட ஈரலை ஆரோக்கியப்படுத்த, ஈரலுடைய செயல்பாடுகள் சார்ந்த விஷயங்களை ஆரோக்கியப்படுத்த இந்த பூங்கார் அரிசியை உணவாக சாப்பிடுவது சாலச் சிறந்தது. பொதுவாக நாம் ஒரு மருத்துவ சிகிச்சையில் இருக்கும்போது மருந்தாக நிறைய விஷயங்களை சேர்க்க வேண்டாம் அப்படிங்கிற பரிந்துரை எல்லா மருத்துவ முறைகள்லையும் கொடுக்கப்படுவதை பார்க்கிறோம். ஆனால் பாரம்பரிய அரிசியாக இருக்கக்கூடிய இந்த பூங்கார் அரிசியை சேர்க்கலாமா கூடாதாங்கிற சந்தேகமே நமக்கு தேவையில்லை. எந்த ஈர வகையான ஈரல் நோயோடு நாம் இருந்தாலும் கூட பூங்கார் அரிசியை உணவாக நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஈரல் ஆரோக்கியம் மேம்படுவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு இரத்த மண்டல நோய்கள்னு சொல்லக்கூடிய அதிகமான கொழுப்பு விகிதாச்சார நோய்கள், அதிகமான இரத்த அணுக்களுடைய செயல்பாடு அல்லது உருவாக்கம் குறைபாடு சம்பந்தப்பட்ட நோய்கள், அதைவிட முக்கியமாக இன்றைக்கு இரத்த அழுத்தம் சார்ந்த நோய்கள்னு மூன்று வகையான பெரிய நோய்களை நம்ம பார்க்கிறோம். இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு விகிதாச்சார நோய்கள் நேரடியாக இதய நோயையும் பக்கவாதத்தையும் உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இரத்த அணுக்களுடைய உற்பத்தி செயல்பாடு நோய்கள் இரத்த சோகை முதல் மஞ்சள் காமாலை வரை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம்.
இன்றைக்கு இரத்த அழுத்த நோய்கள் சொல்லவே வேண்டாம். இன்றைக்கு சிறுநீரக நோயிலிருந்து இதய நோயிலிருந்து நேரடியாக பக்கவாதம் வரை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். அப்போ இந்த இரத்த மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்கள் நமக்கு இருந்தாலும் அல்லது இரத்த மண்டல நோய்கள் நமக்கு வரக்கூடாது, ஆரோக்கியத்திற்காக ப்ரிவென்ஷனாக நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டோம்னா இந்த பூங்கார் அரிசியை உணவில் சேர்த்தாலே போதும், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாம் உணர முடியும். unavay marundhu. இன்றைக்கு ஒரு நோய் இருக்குது நம்ம உடம்புல அப்படின்னு வரும்போது மருந்துகள் சாப்பிடுவது ஒரு புறம் இருந்தாலும் கூட உணவில் மாற்றத்தை கொண்டு வரும்போது நோய் கட்டுப்பாட்டுக்குள் வருவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். உடல் சூடு அப்படிங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய நோய். உடலுடைய மெட்டபாலிசம்னு நம்ம சொல்லுவோம், வளர்சிதை மாற்றம் அப்படிங்கிறது. ஒவ்வொரு நாளும் நம் இயக்கத்திற்கு தேவையான சத்துக்களை உடலில் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய கொழுப்புகளை எரித்து உடலுடைய இயக்கத்திற்கு நாம் செலவிடுவதை தான் வளர்சிதை மாற்றம்னு சொல்லுவோம். புதிய அணுக்களுடைய உற்பத்தி, இறந்த அணுக்கள் முழுமையாக உடலிலிருந்து வெளியேற்றப்படுவது, இவை அனைத்துமே இன்றைக்கு வளர்சிதை மாற்றத்துடைய ஒரு பகுதியாக நம்ம பார்க்கிறோம். வளர்சிதை மாற்றம் அப்படிங்கிறது வெறும் அணுக்களுடைய உற்பத்தியை உள்ளடக்கியது மட்டுமல்ல, உடலிலிருந்து வெளியேற வேண்டிய கழிவுகளை முக்கியமாக வெளியேற்றுவதும் கூடத்தான். அந்த வகையில் இன்றைக்கு உடலில் இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றம், உடல் சூடு, உடலில் இருக்கக்கூடிய கழிவு நீக்கம்னு இந்த மூன்று விஷயத்தையும் ஒரு சேர செய்யக்கூடிய சீராக்கக்கூடிய சக்தி இந்த பூங்கார் அரிசிக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த பூங்கார் அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் ஒரு வருட காலம் வேறு வகையான அரிசி வகைகளை தவிர்த்து இந்த பூங்கார் அரிசியை தொடர்ந்து சாப்பிடுகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் செய்து பாருங்களேன். படிப்படியாக உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நீங்க பெற்று, உறுப்புகளுடைய செயல்பாடுகள் சீராக்கப்பட்டு, வளர்ச்சிதை மாற்றங்கள் சீராக்கப்பட்டு உடலே ஒரு புத்துணர்வு அடைவதை நிச்சயமாக நம்மால் பார்க்க முடியும். எலும்புகளுடைய உறுதி, இளமையான தோற்றம், பசி உணர்வுன்னு சொல்லக்கூடிய அனைத்து வகையான தினசரி வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய சவால்களுக்கு கூட நல்ல மாற்றத்தை இந்த பூங்கார் அரிசி தருவதை பார்க்க முடியும். நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகளை சீராக்கக்கூடிய ஒரு வகையில் நாளமிலா சுரப்பிகளுடைய நோய்கள் நம்ம உடம்புல ஏதேனும் இருந்தால் அந்த நோய்த்தன்மையை குறைக்கக்கூடிய ஒரு சத்து இந்த பூங்கார் அரிசியில் இருப்பதாலோ என்னவோ சர்க்கரை நோய்க்கும் இது சிறந்த உணவாக நம்ம பார்க்கிறோம். நம்மில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்ற என்ன, எனக்கு அரிசி உணவின் மேல் இருக்கக்கூடிய பிரியத்தை நான் தவிர்க்க முடியவில்லை. ஆனால் சர்க்கரை நோயோடு இருக்கும்போது அந்த உணவை நான் சாப்பிட்டேன்னா என்னோட உடம்புல சர்க்கரை கட்டுப்பாடற்று போய்விடுகிறது. அப்போ நான் என்ன செய்ய முடியும்? பூங்கார் அரிசியை உணவாக சாப்பிட முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆசை, சர்க்கரை நோயுடைய அந்த கட்டுப்பாடு இருக்க வேண்டும்ங்கிற ஒரு நிலையும், அதே நேரத்தில் நாவுடைய சுவைக்கு தேவையான அரிசியும் சாப்பிட்ட இரண்டு விஷயமும் நடைபெறும். ஆனால் அதே நேரத்தில் சர்க்கரை நோய் வேகமாக கட்டுக்குள் வருவதையும் நம்ம பார்க்க முடியும். இதய ஆரோக்கியம், எடை குறைப்புக்கு உதவுறது, உடல் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பது, சிறுநீரக ஆரோக்கியம், உடலில் இருக்கக்கூடிய உப்புச்சத்தை நீக்கக்கூடிய சக்தி பூங்கார் அரிசிக்கு உண்டு. நம்ம வீட்டில் கட்டுப்பாடற்ற சர்க்கரை நோய், கட்டுப்பாடற்ற இரத்த அழுத்தம், சிறுநீரக பாதிப்போடு அவதிப்படுபவர்கள் யாராக இருந்தாலும் இந்த பூங்கார் அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை நீங்கள் செய்து பாருங்களேன். அவர்களுடைய நோய்த்தன்மை குறைவது மட்டுமல்ல, அவர்களுடைய ஆரோக்கியம் படிப்படியாக மேம்படுவதை நம்ம பார்க்க முடியும். கண் பார்வை, நரம்புகளுடைய பலம் மற்றும் நீண்ட ஆயுளோடு நாம் வாழ வேண்டும்ங்கிற ஆசை நம்மில் யாருக்கு இருந்தாலும் நிச்சயமாக பூங்கார் அரிசி அதற்கான மிகப்பெரிய வழிகாட்டி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகளில் ஆரம்பித்து ஆயுளை நீட்டிக்கக்கூடிய ஆரோக்கியமான வாழ்க்கையை நல்கக்கூடிய ஒரு உணவு தான் இந்த பூங்கார் அரிசி. சிறுநீரக நோயாளிகள் நம்ம வீட்டில் இருக்கும்போது, இதய நோயாளிகள் நம்ம வீட்டில் இருக்கும்போது, தைராய்டு நோயாளிகள், இன்சுலின் சார்ந்த சுரப்பிகளில் இருக்கக்கூடிய மாற்றம் சார்ந்த நோயால் அவதிப்படுபவர்கள், இரத்த உற்பத்தி குறைவாக இருக்கிறது அல்லது இரத்த உற்பத்தி அற்ற ஒரு நிலையில் இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய நிறைய மரபணு சார்ந்த நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள், இன்றைக்கு கண் பார்வை இழப்பு அல்லது சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற கண் நரம்புகளுடைய பலவீனம் சார்ந்த நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நம்மில் யார் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பூங்கார் அரிசியை உணவாக செய்யக்கூடிய ஒரு உணவு சிறு மாற்றத்தை மட்டும் செய்து பாருங்க. அந்த நோய்த்தன்மை குறைவது மட்டுமல்ல, நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய welness guruji dr gowthaman. நன்றி, வணக்கம்.